ஆர்வ கோளாறால செந்தில் கிட்ட மாட்டிக்கிட்ட பாண்டியனோட மருமகள், ராஜியோட காதலை சுக்குநூறா உடைச்ச கதிர். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராஜியோட அம்மா வடிவு நகை எல்லாத்தையுமே ராஜி கிட்ட கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் முத்துவேல் அண்ட் சக்திவேலுக்கு வந்துட்டு தெரியாது. அண்ட் இப்போது குமரவேலோட திருமணம் நடைபெற இருக்கிறதுனால வடிவு நகை எங்க அப்படிங்கிற மாதிரியா முத்துவேல் கேட்க, வடிவு பார்த்தீங்கன்னா லாக்கரில் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி முத்துவேல் கிட்ட சமாளித்தாங்க. ஆனால் பெண் வீட்டார்கள் வீட்டுக்கு வர நேரத்தில் அந்த லாக்கர்லேருந்து நகையை எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு முத்துவேல். ஆனால் நகை இல்லாததுனால பெண் வீட்டார்கள் முன்னாடி நகை இல்லாமல் வடிவு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க போனதுக்கப்புறமா நகையை கேட்டு முத்துவேல் பார்த்தீங்கன்னா வடிவு கிட்ட பிரச்சனை பண்ணார். இதனால் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாத வடிவு நகை எல்லாத்தையுமே என்னுடைய அண்ணனோட பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை ஏற்றுக்க முடியாத சக்திவேல் இப்போது வடிவோட அண்ணனை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா நகை பற்றி கேட்கும்போது வடிவோட அண்ணன் என்கிட்ட எந்த நகையும் இல்லை, நான் யார்கிட்டையும் வாங்கலை, அந்த அளவுக்கு என்னுடைய தரம் குறைந்து போகலை இந்த மாதிரியா சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இதை பார்த்த முத்துவேல் பார்த்தீங்கன்னா கோவத்தில் வடிவுக்கிட்ட சண்டை போட்டு நகை நகை எங்கே என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆனால் வடிவு எதையுமே சொல்லாமல் மௌனமாக நின்னதுனால என்கிட்ட உண்மையான காரணத்தை சொல்கிற வரைக்கும் இந்த வீட்டில் நீ பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாது, எதுவும் சாப்பிடவும் கூடாது இந்த மாதிரி சொல்லிட்டாரு. இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் காந்திமதி, வடிவு அண்டு மாரி இந்த மாதிரி எல்லாருமே புலம்பிக்கிறாங்க. இதை தொடர்ந்து ராஜி டியூஷன் எடுக்கிற விஷயத்த கதிர்கிட்ட மறைச்சி வச்சிருக்கிறதுனால ஒரு வகையான குற்ற உணர்ச்சியில் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இதை எப்படி கதிர்கிட்ட சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி தெரியாத நிலையில ராஜி கதிர்கிட்ட நான் எதனா உங்ககிட்ட பொய் சொல்லி மறைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கதிர், நான் ஒன்றும் பண்ண போகிறது இல்லை, கோபமும் படமாட்டேன், ஏன்னா உனக்கும் எனக்கும் பெருசாக என்ன உறவு இருக்குது, மற்றவங்களை பொறுத்தவரை தான் நாம் இந்த ரூமில் தங்கிக்கிற கணவன் மனைவி, அவ்வளோதான், மற்றபடி நீ உன் இஷ்டம் போல இருக்கலாம், நான் எதுவும் கேட்க மாட்டேன் இந்த மாதிரி சொல்லிட்டாரு. இதை கேட்ட ராஜியோட மனசு பார்த்தீங்கன்னா அப்படியே சுக்குநூறாக உடஞ்சது போல் மனசுக்குள்ளேயே கதிரை திட்டிக்கிட்டு புலம்பிக்கிறாங்க. அண்ட் அடுத்ததாக சரவணன் தங்கமயிலுக்காக ஒரு புடவையை வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இதை பார்த்த சந்தோஷத்தில் தங்கமயில் அம்மாவுக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் சரவணன் தூங்கி எழுந்து பார்த்து தங்கமயில் கிட்ட நீ இன்னும் தூங்கலையா இந்த மாதிரி கேட்குறாரு. தூக்கம் வரல, அதான் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் இந்த மாதிரி தங்கமயில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தங்கமயில், நான் எதனா உங்ககிட்ட பொய் சொல்லி உண்மையை மறைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க இந்த மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு நமக்கு பிடிச்சவங்க கிட்ட நாம் யாரும் பொய் சொல்ல மாட்டோம், உண்மையை மறைக்கவும் மாட்டோம், அப்படி ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா எனக்கு நிச்சயம் கோபம் வரும் இந்த மாதிரியா சொல்லிட்டு சரவணன் தூங்கிடுறாரு. இதனால் பயந்து போன தங்கமயில் விடிய விடிய தூங்காமல் பொய் பித்தலாட்டம் பண்ணதை நினச்சி பார்க்குறாங்க.
அண்ட் அடுத்ததாக மறுநாள் பா பார்த்தீங்கன்னா சரவணன் அண்ட் தங்கமயில் நெருக்கமாக இருக்கிற ஃபோட்டோக்களை எடுக்கிறாங்க. இதை வழக்கம் போலவே ஆர்வக்கோளாறுல தங்கமயில் அந்த குரூப்பில் ஷேர் பண்ணுறாங்க. இதை பார்த்த செந்தில் சரவணனுக்கு கால் பண்ணி பேசுகிறாரு. உடனே சரவணன் தங்கமயில் அனுப்பின ஃபோட்டோக்கு நீங்கள் யாருமே எந்த ஒரு ரிப்ளையுமே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் ஃபீல் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு செந்தில் அண்ணி அனுப்பின ஃபோட்டோக்கு யாரும் மெசேஜ் பண்ண முடியாது, என்ன ஃபோட்டோவை அனுப்பி வச்சுருக்காங்கன்னு சொல்லி பாரு இந்த மாதிரி சொன்ன நிலையில் சரவணன் அண்ட் தங்கமயில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோக்களை பார்த்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. ஸோ இதோட இன்றைக்கான எபிசோடும் பார்த்தீங்க அப்படின்னா முடியுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.